ajeenoo moto ஹலாலான்னு கேட்குறாங்க. ajeenoo moto அஜினமோட்டாங்கிறது வந்து ரசூல்லா காலத்தில் இல்லாத பிற்காலத்தில் வந்த ஒரு விஷயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இல்லை, புதுசாக கண்டுபிடிச்ச தயாரிக்கப்பட்ட ஒரு விஷயம். அதனால இந்த அஜினமோட்டாங்கிறது halal என்றும் குரானில் இருக்காது, ஹதீஸில் இருக்காது. ajeenoo moto haram என்றும் குரான் ஹதீஸில் இருக்காது. அப்போ இது ஹலாலா ஹராமான்னு சொல்லி அந்த பேரை வச்சுக்கிட்டு நம்ம தீர்மானிக்க முடியாது. அப்போ அஜினமோட்டோனா என்ன, அது என்ன செய்யும், அதை வச்சு தான் தீர்மானிக்கணும். என்ன அளவுகள் இருக்குன்னு கேட்டால், எதெல்லாம் மனுஷனுக்கு கேடு தருதோ அது ஹராம்னு இருக்கிறது. எது கேடு தரலையோ அது halal. ஒத்தவரில் சட்டம் முடிஞ்சு போச்சு. அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் என்ன இருக்குது? கேடு தர்றவை haram. இந்த ஒரு வரியில் இந்த லட்சக்கணக்கான விஷயங்களை கண்டுபிடிச்சாலும் சரி, கேடு தருமா தராதா? கேடு தரம்னா விட்டுட்டு போ, கேடு தராட்டி சாப்பிட்டு போ. இதுதான் இஸ்லாத்தினுடைய சட்டம். அப்போ அஜினமோட்டாவை பற்றி குரான் ஹதீஸில் சொல்லப்படாட்டாலும் இது கூடுமா கூடாதா என்று முடிவு செய்வதற்குரிய அடிப்படை இஸ்லாத்தில் இருக்கிறது, அனைத்துக்கும் இருக்கிறது. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கு அடிப்படையான சட்டம்னு குரான் ஹதீஸில் இருக்கத்தான் செய்கிறது. அந்த வகையில் இந்த அடிப்படை மனசில் வச்சுக்கிறோம். அஜினமோட்டாங்கிறது கேடு செய்யும் என்றால் அது கூடாது, கேடே செய்யாது என்றால் அது கூடுங்கிறது அடிப்படை. இந்த அஜினமோட்டாவை பற்றி நம்ம அதில் என்னன்னு கேட்டால், அதில் வேதிப்பொருள் மோனோசோடியம் குளூட்டோமேட்னு சொல்கிறான், அதுக்கு பொருள். இது வந்து உடல் நலத்துக்கு கேடா இல்லையா என்று பலவிதமான ஆய்வுகள் செஞ்சு ஒருவேளை உணவில் மூணு கிராமுக்கு அதிகமாக ajeenoo moto சேர்த்துட்டான். ஒரு வேளை சாப்பிட்ற உணவில், ஒரு பகல் சாப்பாடு சாப்பிட்றீங்க, எல்லா உணவுலையும் சேர்த்து, அதாவது சோ சோத்தில் கறியில் அனைத்துலையும் சேர்த்து என்ன ajeenoo moto இருக்குன்னு பார்த்து அனைத்துலையும் உள்ள அஜினமோட்டாவுடைய அளவு மூணு கிராம். அதுக்கு மேலே இருந்தால் தலைவலி, நெஞ்சு வலி, குமட்டல், கைகால் மரத்து போதல் என்ற பின் விளைவுகள் ஏற்படும். இந்த சின்ன அளவு மூணு கிராம் கம்மியாக இருந்தால் ஆகாதுங்கிறான். அது எல்லாமே அப்படித்தானே. சில விஷம் கூட சின்ன அளவில் இருந்தால் ஒன்றும் செய்யாது தானே மனுஷனுக்கு. அது மாதிரி கெட்டது கூட சின்ன அளவில் இருந்தால் ஒன்றும் செய்யாது தான். அவனே என்ன சொல்கிறான்னு கேட்டால், ஒரு வேலையுடைய ஒரு வேலை மொத்த உணவில் ஒரு வேளைக்கு சாப்பிட்ற உணவில் வந்து அதிகபட்சமாக மூணு கிராம் இருக்கலாம் ajeenoo moto என்பது. அதுக்கு மேலே இருந்துச்சுன்னு சொன்னால் தலைவலி, நெஞ்சு வலி, குமட்டல், நாலு விதம் சொல்கிறான். தலைவலி வருமா, நெஞ்சு வலி வருமா, குமட்டல் வருமா, கைகால் மரத்து போயிடும். இது மாதிரி வந்துட்டு நம்ம என்ன செய்யறது, கூட போட்டு விட்டு அப்படி வந்து விட்டது என்று சொன்னால் அது பாரதூரமாக ஏற்படும்னு சொல்லி இருக்கிறது. அது போக வந்து நம்ம அரசாங்கம் கூட ஐம்பத்தி ஒரு வகையான உணவுப் பொருள்களில் ajeenoo moto சேர்ப்பதற்கு தடை போட்டிருக்கான். நம்ம நாட்டில் எதையும் தடையெல்லாம் போட மாட்டான். கேடு வை கேடு விளைவிக்கிறதெல்லாம் இறக்குமதி நம்ம நாட்டுக்கு தான். வேறு வேறு நாடுகள்ல எல்லாம் உதவாதுன்னு சொன்ன விஷயங்கள் எல்லாம் என்ன செய்வாங்க, இறக்கிடுவாங்க. இப்போ பெரிய பெரிய கம்பெனிகள்கிட்ட காசு வாங்கி கொண்டு. நம்ம இப்படிப்பட்ட ஒரு நாட்டில் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், ajeenoo moto வந்து ஐம்பத்தி ஒரு வகை உணவுப் பொருளை பட்டியல் போட்டு அதெல்லாம் குழந்தைகள் சாப்பிட்றது அந்த மாதிரி உணவுகளாக தேர்ந்தெடுத்து இந்த வகையான உணவுகளில் வந்து ajeenoo moto சேர்ப்பது தடை, சேர்த்தா விற்கக்கூடாது.
அந்த உணவுகள் ajeenoo moto சேர்த்திங்கன்னா கடையில் சீஸ் பண்ணிட்டு போயிடுவான், ஃபைன் பண்ணுவான், கடையை கூட மூடிட்டு போயிடுவாங்க. அப்போ அப்போ இப்படியான ஒரு அரசாங்கமே அது செய்கிறத தடை செஞ்சு வச்சிருக்கிற ஒரு விஷயமா இருக்கும்போது கேடு தரல தெளிவாக தெரியுது. ஒரு அரசாங்கம் தடுத்து வச்சிருக்குது. அது விஞ்ஞானிகள் இந்த மூணு கிராமுக்கு மேலே போகக்கூடாதுங்கிறாங்க. மூணு கிராமுக்கு மேலே போகக்கூடாதுன்றாலும் அது கெட்டது தான். மூணு கிராமுக்கு மேலே போகக்கூடாது. மூணு கிராம் அளவுள்ள வேலை சின்ன வேலையை செய்யத்தான் செய்யும். நெஞ்சு வலி அது வராதே தவிர மூணு கிராம் வரும்போது நெஞ்சு வலி உண்டாக்கும் என்று சொன்னால் ஒன்றரை கிராம் இருக்கும்போது சின்ன ஒரு அதுக்குரிய அதுக்குரிய வேலையை செய்யத்தான் செய்யும். ஒரு வேலையும் செய்யாமல் இருக்காது. அது என்ன வேலை செய்யும், அது வந்து நம்மளை பாதிக்காத அளவுக்கு இருக்குங்கிறீங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அது நம்மளை வீக்காகிட்டு வரும்பொழுது பாதிப்பு ஏற்படும். நாக்கில் ஒரு டேஸ்ட் வருவதற்காக வேண்டி இதை கண்டுபிடிச்சி கெமிக்கலை போட்டு செய்கிறார்களே தவிர இது அஜினமோட்டாவை வந்து கேடு செய்கிறது நிரூபிக்கப்பட்டிருக்கிற காரணத்தினால நம்ம தவிர்ப்பது haram ஆயிரும், சாப்பிடக்கூடாது. ஆனால் உங்கள் இது வந்து இவங்களுடைய கருத்து தான். நீங்கள் இதை ஆய்வு செஞ்சு ajeenoo moto அப்படிலாம் கேடு இல்லை, இது வந்து தவறு அப்படின்னு ஒரு விஞ்ஞானி இன்னொருத்தன் சொல்லி அதை ப்ரூவ் பண்ணுறான்னு சாப்பிட்டு போங்க. இந்த விஷயத்தை நாங்கள் கேரண்டி கிடையாது. அவங்க தான் மார்க்கத்தில் வந்து கேடு செஞ்சால் கூடாது, அவ்வளவுதான். இது கேடு செய்ய முடியும் இப்போ சொன்ன தகவலை வச்சு தெரிகிறது. இது தகவல் தப்பாக கூட இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யணும், அது ரீசனை சொல்லுங்கள். எதனால கேடு இல்லைன்னு யார் சொன்னால், இதுக்கு என்ன ஆன்சர் பண்ணியிருக்கிறாங்க, அரசாங்கத்தில் இதுக்கு தடுத்தான், அதே மூணு கிராம்னு ஏன் சொல்கிறாங்க, அதுக்கெல்லாம் ஆன்சர் பண்ணி அப்படிலாம் கிடையாது சும்மா சொல்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு திருப்திப்படக்கூடிய ஒரு ஆய்வு கிடைச்சின்னு சொன்னால் அப்போ உங்களுக்கு halal ஆகும். அப்படி ஒரு ஆய்வு நம்ம தேடி பார்த்த வரைக்கும் இல்லை. உங்களுக்கு கிடைச்சா அது மாறிக்கிறலாம். ஆனால் இப்போ நம்ம நம்ம தேடின வரைக்கும் ஒரு அரசாங்கத்திலேயே இந்த மாதிரி விற்கக்கூடாதுன்னு தடை செய்து வைத்திருக்கிற ஒரு பொருளாக இருக்கும்போது கேடு காரணத்தினால, வேறு காரணத்தை இருப்பாங்க இந்த விஷயங்களை கேடு செய்து என்கிற ஒரு காரணத்துக்காக தடுத்திருக்கும் பொழுது நம்ம அதை சாப்பிட்றத வந்து தவிர்க்கத்தான் வேணும். அது haram தான். கேடு செஞ்சால் haram தான், மாற்றுக்கிறது கிடையாது.